நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தில் தன்னுருவில் மூன்றாய் தாழ்புணலில் நான்காய் தருவிதலை தஞ்சாகி அஞ்சாய் தஞ்ச மண்ணுருவை வான்பவள கொழுந்தை முத்தை வளரொளியை வைரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அரையார் பொற்கழலார் பணியார் தில்லையம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கரையார் முதலில் நெடுவேள் கடவுள் தன்னை கடல் நாகை காரோடும் கருதினானை இறையானை என்னுள்ளத்துள்ளே இல்லாது இருந்தானை ஏழ்வேளும் தாங்கி நின்ற பொறையானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. நெருப்பனே திருமேனி வெண்ணீட்டானை நீங்காதன் உள்ளத்தின் உள்ளே என்ற விருப்பவனை வேதியனை வேதவித்தை இருப்பவனை இடைமருதோடு நீங்கா இறையவனை இறையாளுங்கையிலே என்னும் பொறுப்பவனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கிய பேராயிரம் பறைவானவரைத்தும் பெம்மானை பிரிவிழா அடியார்க்கு என்று மாறாத செல்வம் அறிவிப்பானை மந்திரம் மந்திரம் மருந்துமாகி தீரானோய் தீர்த்தவிட வல்லான் தன்னை திரிபுணங்கள் இடத்தின் சிறை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போகிற பன்னியனை பைகுடியால் மாலன் தன்னை பரசரங்கள் புனதிறந்தபடி தன்னை நன்னியனை பெம்மானானை நான் மறிந்த பொருளின் அழிவன் திங்கள் கண்ணியனை கடிய நடைபெறுகின்றேன் காரணனை நாரணை கமலத்தோங்கும் புண்ணியனை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினே. இருத்தானை அங்கே வான் சிறங்கள் பற்றினர் முன்னிசை கேட்டும் முற்றானை அறுத்தானை அடியாதவர் நோய் பாவம் அலைகடலில் ஆதாரம் உண்டு கண்டன் கருத்தானை கண்ணழலார் காமன் நாகங்காய்ந்தானை கண்மழையும் மங்கை பொறுத்தானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. போற்றிய காதல் பெருக புள்ளிருக்கும் திருவேளூர் ஆற்றடந்தோளுடைய மூன்று நயனப்பிரான் கோயில் நன்னி ஏற்றார் பெய்த வணங்கி இருவர் புல்வேந்தர் இறங்கி ஆற்றிய பூசனை சாற்றி அஞ்சற்பதிகம் வணங்குவார். திருச்சிற்றம்பலம்.